இந்த அபிஷேக ஆராதனையில பங்கு கொள்வது என்பது நாம் செய்த பெரும்பாக்கியம். சரபேஸ்வர பெருமானின் வழிபாடு என்பதெல்லாம் எல்லாமே பதினொன்றிலே இருக்கும். சரபேஸ்வர பெருமானுக்கு நெய் தீபம் இட்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் பதினோரு வார காலம் தொடர்ந்து வந்து வழிபாடு செய்யணும். வர முடியாதவங்க ஒரே நாளில் கூட ஒரு பதினோரு தீபம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்றால் வீட்டில் இந்த ராகுகால நேரத்தில் உட்கார்ந்துன்னு இந்த கையில கொடுத்துருக்கக்கூடிய அந்த நூத்தி எட்டு போற்றி மாலையை வீட்டிலேயே பூஜை ரூம்லயே உட்கார்ந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு, சுவாமிக்காக வேண்டி ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு, சுவாமிக்காக வேண்டி ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் முன்னால் நின்று இந்த நூத்தி எட்டு போற்றி சொல்லுவோம். ரொம்ப விசேஷம். ஏன்னா இது ஒரு கூட்டு பிரார்த்தனை தான். இந்த ஆலயத்தில் மட்டுமில்லை, எந்த ஆலயத்தில் நடந்தாலுமே பிரார்த்தனைகள் என்பது ஒரு கூட்டு பிரார்த்தனையாகத்தான் இருக்கும். தனக்கு எதையும் கேட்காம வந்திருக்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் அவர்களுடைய நியாயமான வேண்டுதல் எல்லாம் பரிபூர்ணமாக நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதுதான் கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனையிலே பங்கு கொள்ள முடியாமல் வீட்டில் இருந்தபடியே ஸ்ரீ சரபேஸ்வர எம்பெருமானை துதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களின் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்பது செய்வதுதான் அந்த பிரார்த்தனை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான ராகு கால நேரத்திலே, புண்ணியமான பிரதோஷ நேரத்திலே, புண்ணியமான அமுதராகு கால நேரத்திலே நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து சரபேஸ்வர பெருமானை வழிபாடு செய்வதற்கு பாக்கியம் கிடைத்தது என்பது நமது பூர்வ ஜென்ம புண்ணியம்தான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியவானாக இருந்து இந்த அற்புதமான அமுதராகு கால நேரத்திலே சரபேஸ்வர பெருமானை தரிசனம் செய்ய வந்த அனைத்து பக்த கோடிகளின் நியாயமான வேண்டுதல்கள் எல்லாம் பரிபூர்ணமாக நிறைவேற வேண்டும் என்று இறைவன் திருவடிகளை வணங்கி திருவடிகளை வணங்கி இப்போது சரபேஸ்வர பெருமானுக்கு நூத்தி எட்டு போற்றி மாலை அர்ச்சனை. எல்லாருமே போற்றி ஓம் மட்டும் சொன்னா மட்டும் போதும். கோகுல். ஓம் சாலுவேசாய வித்மஹே பட்சிராஜாய தீமஹி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத். அஸ்தபாதாய வித்மஹே பட்சிராஜாய தீமஹி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத். நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவ பறவையாய் இருந்த என் கோவே, அரகர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாளுவே.